வணக்கம் பிரதர். அன்னூர்ல வந்து நம்ம ஃபாலோவர்ஸ் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அடக்கோழி ஒன்று வந்து இறந்துருச்சு பிரதர். அதனால் அடக்கோழி ஏதாவது இருக்கான்னு கேட்டிருந்தாப்புல. ஸோ உங்ககிட்ட அடக்கோழி ஏதாவது இருந்துச்சுன்னா ஸோ அந்த நண்பரோட நம்பர் தரேன். ஸோ அவருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அவர் வந்து பீஸ் ரேட்டுக்கே எடுத்துக்கிறேன்னு சொன்னாப்புல. ஸோ அன்னூருங்கிறது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர். ஸோ அந்த அன்னூர் தான் இருக்காப்புல. இல்லை வந்து அன்னூர் சரௌண்டிங்கில் யாராவது இன்குபேட்டர் யாராவது வச்சிருக்கீங்கன்னா ஸோ அவருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு பன்னெண்டு முட்டை என்னமோ இருக்குன்னு சொன்னாப்புல. ஸோ அவருக்கு வந்து அந்த இன்குபேட்டரில் வச்சு பொரிச்சு தர மாதிரி யாராவது இருந்தீங்கனாலும் அவருக்கு கான்டாக்ட் பண்ணி அவரோட நம்பர் தரேன். ஸோ அவருக்கு பேச அந்த நண்பர் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு மாதமாக பார்த்தீங்கன்னா சேவல் வடையும் சேர்த்து வச்சு ரொம்ப நாளாக கழிச்சு வெ- வச்ச முட்டை பிரதர். பட் ஆனால் அது வேஸ்ட் ஆகிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொன்னாப்புல. ஸோ அதனால் நம்ம கோழி வளர்க்குற நண்பர்கள் தான், நமக்குள்ளேயே ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணிக்கலாம். ஸோ அண்ணன் நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா அவரோட கான்டாக்ட் நம்பர் தரேன். ஒருவேளை கோழி இருந்தாலும் சரி, இல்லை வந்து இன்குபேட்டரில் வச்சு தர மாதிரி இருந்தாலும் சரி, அவர் அன்னூர். ஸோ நீங்கள் வந்து சத்தியமங்கலம், கோயம்புத்தூர், அஹ், பல்லடம், மேட்டுப்பாளையம், பெருநாயக்கம்பாளையம், காரமடை இந்த ஏரியாவில் யாராவது அடை வைக்கிற கோழியில் அடை முட்டை வைக்காம இருக்கு, அடை வைக்கிற மாதிரி ஸ்டேஜில் ஏதாவது இருந்தால் அந்த நண்பருக்கு ஹெல்ப் பண்ணுங்க நண்பா. ஓகே நண்பா, thank you.